ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. குடும்ப பிரச்சனையோ, வேலை ஸ்தலத்தில் பிரச்சனையா, யாரோ உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்களோ, மற்றவங்களுக்கு நமக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. மன்னிப்பு என்கிற ஒன்றை கையாளுங்கள். மன்னிச்சு பாருங்க, ஐக்கியம் வந்துடும். மன்னிச்சு பாருங்க, சந்தோஷமா இருப்பீங்க. மன்னிச்சு பாருங்க, சமாதானமா இருப்பீங்க. மன்னிக்காவிட்டால் உங்களுக்குள் பகை, எரிச்சல், வைராக்கியம், கோபம், மூர்க்கம்லாம் மாறிடும். எனக்கு சில நல்லவங்களை தெரியும், பெரியவங்களை தெரியும். ஒரு ஆளை பற்றி தப்பான ஒரு எண்ணம் வச்சுட்டா அது இருதயத்தில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்ககிட்ட மறுபடியும் பேச மாட்டாங்க. ஏன் உங்கள்கிட்ட கர்த்தர் இல்லையா? உங்கள்கிட்ட தேவன் இல்லையா? கண்ட சகோதரத்தில் அன்பு கூறாவிட்டால் காணா தேவனத்தில் அப்படி அன்பு கூறுவீர்கள். அவங்க ரொம்ப பேச மாட்டாங்க. உங்களை நீங்கள் நீதிமான் எண்ணுகிறீர்கள். ஆனால் ஒருவேளை உங்க மனம் திரும்பி இருக்கலாமே. நீங்க உங்கள்கிட்ட பேச மறுக்கிறீர்களே. சத்ருவை சிநேகிகள் என்று வேதம் சொல்கிறது. உலகத்தில் இருக்கிற எவ்வளவு விலையேறப்பட்ட பூக்கள்லாம் இருக்கு தெரியுமா? ரோஜா பூ முதற்கொண்டு, மல்லிகைப்பூ முதற்கொண்டு, பிச்சி பூ முதற்கொண்டு நிறைய பூ இருக்கு. ஆனா பைபிள்ல ஆவிக்குரியதுல நிறைய பூ இருக்கு. அதுல மன்னிப்பு, அதனால வர்றது ரட்சிப்பு. பிச்சிப்பும் வாடும், வாடாமல்லியும் வாடும். ஆனா வாடாத ஒரு பூ அது மன்னிப்பு. ஹல்லேலூயா. கல்வாரி சிலுவையில் இயேசு தொங்கிக் கொண்டிருக்கிறார். விலாவிலே குத்தினார்கள், கசப்பு கலந்த காடி கொடுத்தார்கள், வாரினால் அடித்தார்கள், எம்மை முட்கிரீடம் சூட்டினார்கள், விலாவிலே குத்தப்பட்டார். இயேசு சொன்னதை கவனிங்கள். ஆ
லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி நான்கு.
ஆமென்.
பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
ஆ மன்னியும். பாருங்க, இவர்களுக்கு மன்னியும் ஆண்டவரே என்று ஜெபிக்கிறாரே. மன்னிப்பு எவ்வளவு மேன்மை உள்ளது தெரியுமா? ஆமென். மன்னிப்பு கேட்கணும், நீங்க மன்னிக்கணும். மன்னிப்பு கேட்பதும் ஒரு ஆசீர்வாதம் ஒன்று, மன்னிக்கிறதும் மேன்மையான ஒன்று. ஹல்லேலூயா. இயேசு சொன்னார், இவங்களை மன்னிச்சிருங்கப்பான்னு அப்படி கேட்கிறார், கெஞ்சுறார். ஹல்லேலூயா. மன்னிக்கிறவர்களாய் மன்னிப்பு கேட்கிறவர்களாய் மாறுவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இளையகுமாரன் பாருங்க, அவங்க அப்பாட்ட வந்து கேட்டாங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை விட்டு போயிட்டேன், துன்மார்க்கமா ஜீவனம் பண்ணேன், இனி உங்களுடைய பிள்ளைன்னு சொல்லுங்க நான் பாத்திரவான் அல்ல என்று மன்னிப்பு கேட்டபோது ஹல்லேலூயா, கொழுத்த கன்று கிடைத்தது, சந்தோஷம் கிடைத்தது, விருந்து கிடைத்தது, பாதரட்சை கிடைத்தது, மோதிரம் கிடைத்தது, நல்ல வஸ்திரமும் வாழ்க்கையும் கிடைத்தது. ஆமென். மன்னிக்கிற நல்ல கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. மன்னிப்பு கேட்கிற கிருபைகளையும் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஹல்லேலூயா. மன்னிப்பு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான ஒன்று தெரியுமா? பூக்களிலும் தலை சிறந்த பூ அதுதான் மன்னிப்பு. ஆமென். அதனால மன்னிப்பு வந்தா ரட்சிப்பு வரும், ரட்சிப்பு வந்தா சிரிப்பு வரும். ஹல்லேலூயா. நிறைய ஆவிக்குரிய பூக்களை பற்றி சொல்ல முடியும். ஆமென். பூரிப்பு வந்துடும். அந்த கிருபைகளை கர்த்தர் தருவார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை தாங்கட்டும். ஆமென். இயேசு ஜெபித்தார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார். அதுபோல ஜெபிக்கிற கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஜெபம் பண்ணலாமா? தகப்பனே, மன்னிப்பு கேட்கிற, மன்னிக்கிற நல்ல கிருபைகள் எங்களுக்கு தாரும். இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.